Arutperumjothi Arutperumjothi தனிப்பெருங்கருணை Arutperumjothi. ஆன்மநேய உறவுகளுக்கு வணக்கம். நம்மளுடைய வாழ்க்கையில் ரெண்டு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லணும்னா, நம்ம வள்ளல் பெருமான் அவதரித்த திருநாளும், எல்லாம் வல்ல இயற்கை உண்மை கடவுளாகிய Arutperumjothi ஆண்டவர் நம்ம வள்ளல் பெருமானுடைய உடலில் இரண்டரை கலந்த தைப்பூச திருநாளும் தான். இந்த இரண்டு நாளில் நம்ம கட்டாயம் நம்ம வள்ளல் பெருமான் நமக்கு சொன்ன உயிர்களுக்கு உபகாரம் செய்யக்கூடிய பணியையும் சத்து விசாரத்திலையும் நாம் ஈடுபட வேண்டும். அப்படி ஈடுபட்ட அன்பர்களுடைய அனுபவ பகிர்வை நாம் இப்போ பார்ப்போம்.
இல்லை, இந்த வாட்டி அக்டோபர் அஞ்சு வந்து எல்லாமே புதுசாக தான் இருந்துச்சு. ஏன்னா நிறையா காலேஜ் பசங்களும் வரல, சமையல்காரரும் புதுசு, எப்படி பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. அதே மாதிரி மூணாந்தேதி எனக்கு சரியான ஜுரம், எப்படி இதை பண்ணுவோம் அப்படின்னு தெரியல. ஆனால் அந்த டைம் வந்து நிஜமாவே நான் பண்ணேன் அப்படின்னு நான் சொல்லக்கூட மாட்டேன். நிஜமாவே இறைவன் தான் இருந்து பண்ணாருன்னு சொல்லுவேன். ஏன்னா என்னோடய உடல்நிலை அவ்வளோ மோசமாக இருந்துச்சு. நாலாந்தேதியே நான் பத்து மணிக்கு தான் வந்திருந்தேன். ஆனால் நாலாந்தேதி நான் வந்த நாள்லேருந்து அஞ்சாந்தேதி நைட்டு வரைக்கும் நான் நான் தான் செஞ்சேனான்னு என்னாலே சொல்ல முடியல. அவ்வளோ இறைவன் வந்து அவ்வளோ துணையாக இருந்தார். எப்படி அந்த அவ்வளோ பாத்திரங்கள் விழுந்துடும், அந்த பாத்திரங்கள் எப்படி கழுவ ஆள் இல்லை அப்படின்னு சொல்லும் போது நிறையா சின்ன சின்ன பசங்க வந்து அந்த, ஆனால் அவ்வளோ பெரிய டபராவை மொத்த பேரும் உள்ளே நுழைஞ்சி அந்த கழுவி அந்த டைம் கொடுத்தாங்க. எல்லா பசங்களுமே செஞ்சாங்க. அந்த டைமு அந்த எல்லா கரங்களும் நல்ல பணி செஞ்சுது.
ಇದೇ ಹೌಸ್ ಒಡಿಶೆ ಇದೇ ಸಂಜೆ ಮುಂಬೈಲೆ ಬೇಲ್ ಪೈಟಿಯಾ, ಹೈದರಾಬಾದ್ಲೆ ಬೇಲ್ ಪೈಟಿಯಾ, ಬೆಂಗಳೂರೇ ಬೇಲ್ ಪೈಟಿಯಾ, लेकिन ये फर्स्ट टाइम पाक रहा है। इदे फर्स्ट टाइम अर्प्य ज्योति का अधिक धर्म है। तो इदे अर्प्य ज्योति के धर्म के नालार के ये फर्स्ट संजय प्रणाम पैटी छे।
அக்டோபர் அஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நானே வந்து அவ்வளோ வேலை செய்ய மாட்டேன். ஆனால் வந்து மற்றவங்களாம் வந்து எவ்வளோ பேர் எங்கெங்கேயோ வந்து அவங்களாம் வந்து இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும்னு இல்லாமல் தானாக எடுத்துன்னு செய்யும் போதும் எனக்கும் இதுவும் நம்மளா நம்மளால் முடிஞ்ச வரையும் நம்மளும் செய்யணும்னு நினச்சி அன்றைக்கி என்னால் முடிஞ்ச வரையும் உதவி செஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்களாம் செய்யும் போது நம்மளும் இதெல்லாம் செய்யணும் அப்படின்றத நான் கற்றுக்கிட்டேன். அக்டோபர் அஞ்சு ரொம்ப நல்லா போச்சு. இவ்வளோ பேர் நல்ல பேர் அந்த அஞ்சு அந்த அக்டோபர் அஞ்சுன்னு சொன்னாலே போதும் உலகம் ஃபுல்லாக அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இந்த அருள் ஜோதி சாப்பாடு எல்லாமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கு.
அனைவரும் ஒத்துழைச்சாங்க. இல்லைன்னா இந்த சாத்தியம் முடிஞ்சிருக்காது. ஒரு அற்புதமான விஷயம். இறைவனோட எந்த செயலும் ஒன்று கூட அச்சு கூட மாறக்கூடாது. அந்த அளவுக்கு சாப்பாடுலேருந்து எல்லாத்துக்கும் இறைவன் கை கொடுத்துருந்தார். கரண்ட்லேருந்து எந்த விஷயமே ஏற்படாத, எந்த தடங்களும் ஏற்படாத அவ்வளோ அருமையாக வந்து செய்யும் போது இன்னும் அருமையாக இருந்து இன்னும் செய்யலாமா செய்யலாமா என்ன தூண்டிகிட்டே இருந்தது. அதுக்குள்ளேயே முடிஞ்சிச்சு வேலை. அது ரொம்ப சந்தோஷமாச்சு. இன்னும் அடுத்த வருஷம் இன்னும் அதிகமாக செய்ய இன்னும் இறைவனோட பிரார்த்தத்தை கேட்டுக்கிறேன். Arutperumjothi அருட்பெரும் தனிப்பெரும்.
எல்லாம் சொல்லியிருந்தாங்க, அஞ்சு பத்து ஐயாவோட வருகை நாளுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த நாள் கொஞ்சம் ஆவலாக எதிர்பார்த்துருந்தோம். ஏன்னா நான் சேவை செஞ்சிருந்தாலும் சரி என் குடும்பத்தையும் கொஞ்சம் ஈடுபாடு வைக்கணும், என் ம மகளையும் கொஞ்சம் நல்வழியில் இது ஆரம்பத்திலே நான் இந்த நல்ல விஷயத்தை போடணும், ஒரு வாலண்டியர் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் இந்த நாளை காத்து தான் இருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி எங்கள் வீட்லேயும் வர வச்சேன், பசங்களையும் வர வச்சோம். அதுக்கேற்ற மாதிரி அந்த செயலை வந்து பார்க்கணுன்ற ரொம்ப வந்து பார்க்கும்போது அன்றைக்கி எல்லாம் ரொம்ப மனம் ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு.
Arutperumjothi ஆண்டவர் நமக்குள்ளே எப்படி வெளிப்படுறாரு அப்படிங்கிறத அன்பர்களுடைய அனுபவ பகிர்விலேருந்து நம்ம பார்த்துருப்போம். அதனால் வருகின்ற பதினொன்றாம் தேதி தைப்பூச திருநாளன்று நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சன்மார்க்க சபைகளில் நடக்கக்கூடிய அருள் நிகழ்வுகளில் நம்ம கட்டாயம் கலந்துக்கிட்டு இல்லாமல் Arutperumjothi ஆண்டவரை நாம் அனுபவபூர்வமாக உணரணும். அன்றைய தினத்தில் தர்மமிகு சென்னையில் நமது அருள்ஜோதி அண்ணா ஆலயத்தில் இருநூற்று ஐம்பத்தி இரண்டு தர்ம இல்லங்கள் வாயிலாக இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட அன்பர்களுக்கு பசியாற்றுவித்தல், ஐந்து முறை திரைவிலக்கி ஜோதி தரிசனம், அருளாளர்களுடைய சிறப்பு சொற்பொழிவு, ஜீவகாருண்ய விழிப்புணர்வு ஊர்வலம், கலை நிகழ்ச்சிகள், அருட்பா போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்குதல், இல்லங்களில் ஜீவகாருண்ய சேவை செய்து வரும் அன்பர்களுக்கு விருது வழங்குதல். இவ்வனைத்து நிகழ்வுகளிலும் தாங்களும் தங்கள் குடும்பமும் கலந்து கொண்டு இல்லாமல் Arutperumjothi ஆண்டவரின் அருளை பெறுவோம், சன்மார்க்க வழி நடப்போம். அன்பர்கள் உடல் உழைப்பால் பங்களிக்க கூடிய அருட்சேவைகள், வரக்கூடிய அன்பர்களுக்கு உணவு பரிமாறக்கூடிய அருட்சேவையும், சமையல் செய்யும் அன்பர்களுக்கு உதவி புரிதல், இது போன்ற அருட்சேவைகள் உடல் உழைப்பால் கொடுக்க இயலும். இதற்கு அன்பர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து இரண்டு ஆறு மூன்று ஐந்து ஒன்று ஆறு. உடல் உழைப்பு மட்டும் இல்லாமல் பொருளாதார சேவையும் பங்களிக்க இயலும். நாம் இருநூற்று ஐம்பத்தி இரண்டு இல்லங்களுக்கு செய்யக்கூடிய அன்னதானத்தில் ஒரு இல்லத்திற்கு போக்குவரத்து, சன்மார்க்க துண்டு பிரச்சார சீட்டு, உணவு உட்பட ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் ஆகின்றது. அருள்ஞான நிகழ்ச்சிக்கான மேடை அமைப்பு, நாற்காலி, பந்தல், ஒளி ஒளி அமைப்பு, கேமரா ஒளிப்பதிவு, உணவு தட்டு உட்பட தொண்ணூற்றி ஐந்தாயிரம் ரூபாய் ஆகின்றது. பொருளாதார சேவையில் பங்களிக்க விரும்பும் அன்பர்கள் account number four zero nine three zero five zero four five one four, bank State Bank of India, I F S C code S B I N zero zero one six two eight three, branch Thiru Vi Ka Nagar. GPay, PhonePe number seven three zero five two six three five one six. மேற்குறித்த தளத்தில் அன்பர்கள் தங்களின் காணிக்கையை செலுத்தலாம். இவ்வனைத்து அருட்சேவைகளும் மற்றும் உலகம் முழுவதும் செயல்படும் சன்மார்க்க அன்பர்களின் தொண்டும் எல்லாம் வல்ல Arutperumjothi ஆண்டவரின் அருளால் மிக சிறப்பாக நடைபெற வேண்டுமென்று ஆங்காங்கு உள்ள அன்பர்கள் பிரார்த்தனையும் செய்து கொள்ள வேண்டுகிறோம். Arutperumjothi Arutperumjothi தனிப்பெருங்கருணை Arutperumjothi.